Cleopatra மற்றும் மார்க் ஆண்டனி இரண்டு மிகவும் கவர்ச்சிகரமான நபர்கள். அவர்களின் புகழ்பெற்ற காதல் விவகாரத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான கதையை பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? Cleopatra மற்றும் மார்க் ஆண்டனி பற்றி நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத சில சுவாரஸ்யமான உண்மைகளை ஆராய இன்றைக்கு எங்களுடன் சேருங்கள். Cleopatra உண்மையில் எகிப்தியர் அல்ல, ஆனால் கிரேக்க வம்சாவளியைச் சேர்ந்தவர். அலெக்சாண்டரின் தளபதிகளில் ஒருவரின் வழித்தோன்றல். கிரேக்கம், லத்தீன் மற்றும் எகிப்திய மொழிகள் உட்பட பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றதற்காக அவர் அறியப்பட்டார். இது பரந்தளவிலான மக்களுடன் திறம்பட தொடர்பு கொள்ள உதவியது. மார்க் ஆண்டனி Cleopatra மீது ஆழ்ந்த காதல் கொண்டார். மேலும் ஒரு எகிப்திய பார்வோனைப் போல ஆடை அணியத் தொடங்கினார். இது ரோமில் ஊழலை ஏற்படுத்தியது. இந்த தம்பதியினருக்கு மூன்று குழந்தைகள் இருந்தனர். இது அவர்களின் பிணைப்பை மேலும் பலப்படுத்தியது மற்றும் அரசியல் கூட்டணிகள் மற்றும் மோதல்களின் சிக்கலான வலையை உருவாக்கியது. அவர்களின் உறவு இறுதியில் Cleopatra மற்றும் மார்க் ஆண்டனி படைகளுக்கு இடையே ஆக்டேவியனுக்கு எதிராக ஒரு போருக்கு வழிவகுத்தது. அவர் பின்னர் பேரரசர் ஆகஸ்டஸ் ஆனார். விதியின் சோகமான திருப்பத்தில் Cleopatra மற்றும் மார்க் ஆண்டனி இருவரும் கிமு முப்பத்தில் ஆக்டேவியனின் படைகளால் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் தங்கள் முடிவை சந்தித்தனர். Cleopatra ஒரு ஆஸ்பின் கடியால் பிரபலமாக இறந்தார். அதே நேரத்தில் மார்க் ஆண்டனி தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். இன்று எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. மேலும் உரையாடலைத் தொடர இந்த வீடியோவை லைக், ஷேர், காமெண்ட் தெரிவிக்கவும் மறக்கா.